Tiruppur மாவட்டம் காங்கேயம் ஈரோடு சாலையில் உள்ள முள்ளிப்புரம் பகுதியில் போலீசாரின் நடவடிக்கையை எதிர்த்து பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் முள்ளிப்புரத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி எதிரே உள்ள பேக்கரியில் கடந்த வாரம் உதவி ஆய்வாளர் கபில்தேவ் மற்றும் போலீசார் சோதனை செய்தபோது உரிமையாளர் மணி இல்லாத நேரத்தில் அவரது மகன் கோகுலகிருஷ்ணன் இருந்துள்ளார். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருவதுடன் தற்போது வீட்டிலிருந்தே வேலை செய்து வருகிறார். அவர் நான் ஆன்லைன் மீட்டிங்கில் உள்ளேன், சோதனை செய்யலாம் என கூறியதாகவும் அதனைத் தொடர்ந்து வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் போலீசார் கடையிலிருந்து சிகரெட் மற்றும் பீடி பாக்கெட்டுகளை அடையாளம் காட்டி கோகுலகிருஷ்ணனிடம் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இது உரிமையாளரின் மகன் மீது தவறான வழக்கு பதிவாக காணப்படுவதாகவும் அரசு துறை மற்றும் டாஸ்மாக் கடைகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பொதுமக்கள் மீது சட்டம் பயன்படுத்தப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனை எதிர்த்து கடந்த 2 நாட்களாக முள்ளிபுரத்தில் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போலீசாரின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. காவல் ஆய்வாளர் செல்வநாயகம், துணை கண்காணிப்பாளர் மாயவன் ஆகியோரிடம் பொதுமக்கள் நேரில் சந்தித்து புகார் அளித்துள்ளனர். மதுக்கடைகளில் 24 மணி நேரமும் மது விற்பனை, தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை, லாட்டரி டீலர்கள் செயல்பாடு, தனியார் பேருந்துகள் மீது எடுக்கப்படாத நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு புகார்கள் இருந்தபோதும் அந்த வழிகளில் நடவடிக்கையின்றி ஒரு இளைஞரிடம் தவறான வழக்கு பதிவு செய்து பொதுமக்களின் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போக்குவரத்து, வருவாய்த்துறை, ஊராட்சி அலுவலகங்களைப் போல இம்மாதிரி ஒரு தனி போலீசாரை எதிர்த்து பொதுமக்கள் கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபடுவது இப்பகுதியில் முதன்முறையாகவே நடப்பதாக குறிப்பிடப்படுகிறது.
Tiruppur மாவட்டம் காங்கேய வட்ட அதிகார எல்லைக்குட்பட்ட காங்கேயம் காவல் நிலையத்தில் கபில்தேவ் அப்படிங்கிற ஒரு உதவி ஆய்வாளர் புதிதாக பணியில் சேர்ந்திருக்காரு. அவர் களப்பணி என்ற பெயரில் முள்ளிப்புரம் கிராமத்தில் அரசு கல்லூரிக்கு எதிர்புறமாக உள்ள ஒரு மளிகை கடை குடியிருப்பு பகுதியோட இணைப்பாக உள்ளது. அந்த கடையை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இரண்டு காவலர்களோட துணையோட அந்த கடைக்கு சென்றிருக்காரு. கடையோடைய உரிமையாளர் அவங்க வந்து சொந்த வேலை பணிக்காக வெளியே சென்று விட்டார்கள். கடையில் அவருடைய மகன் ஐடி கம்பெனியில் வேலை செய்யறதுனால ஒரு முக்கியமான மீட்டிங்கில் அவர் வந்து இணையம் மூலியமா இருந்திருக்காரு. ஆய்வு செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் மரியாதையை எந்திரிச்சு வந்து ஆய்வு செய்யுங்க சார், நான் அந்த மாதிரி ஒரு வேலையா இருக்கிறேன், நீங்க எங்க செக் பண்றீங்களோ செக் பண்ணிக்கங்க அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு, நான் வேலை பார்க்கறேன்னு சொன்னதுக்கு நாங்க வந்திருக்கிறோம், நீ வேலை பார்க்கறேன்னு சொல்றியா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அந்த பையனை வந்து மிரட்டி இருக்கிறாரு. இது வந்து ஒரு ஏற்றுக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. ஒரு படிக்கிற பையன் அவனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிற வகையில வந்து ஒரு மிரட்டல் தொனியில பேசுனது கண்டிப்புக்குரிய ஒரு செயலாகும். இது மட்டுமின்றி அந்த கடையை ஆய்வு செய்யிருக்காரு. அந்த கடையில் இருந்த பீடி சிசர் இருந்திருக்குது, அதை வந்து எடுத்துட்டாரு. எடுத்துட்டு வந்து இந்த பையனை வந்து நான் உன்னை வந்து ரிமாண்ட் பண்ணுவேன், அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டுன்னு சொல்லி அந்த பையனை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போறதுக்கு முடிவு செய்த போது அவருடைய தந்தையார் மணி என்பவர் அந்த கடைக்கு வராரு. இந்த கடை நம்மளுதுங்க, நாங்க சாப்பிட போனதுனால பையனை கடையில் விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாம இந்த பையன் மேல ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வழக்கு போடணுங்கிற ஒரு எண்ணத்துல அந்த பையனை கூட்டிட்டு போய் பொதுமக்கள் அந்த கடையில் இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து சொன்ன கோரிக்கையை அவர் நிராகரித்து வேண்டுமென்றே கடையில் அந்த பையனை இருந்த ஒரே நோக்கத்துக்காக இந்த வழக்கை பதிஞ்சு அந்த பையனுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் விதமாக செயல்பட்டிருக்காரு. காவல் உதவி ஆய்வாளர் கபில்தேவ் அவர்கள் அந்த கடையில் ஆய்வு செய்து வந்தபோது அந்த கடையில் அந்த பையன் வியாபாரம் செய்யவில்லை, யாருக்கு வந்து பீடி சிசர் எடுத்து அவன் விற்கவில்லை, அவங்க செஞ்ச செயல் நியாயம் அப்படிங்கிறதை அவங்க அந்த மாதிரி நியாயம்ங்கிறதுக்கும் அவங்க வந்து போராடல. சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை எடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா என்ன நோக்கத்துக்காக செயல்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியவில்லை. இதே போன்று காங்கேயத்துல காயத்ரி ஹோட்டல்ல கஞ்சா விற்பனை நடைபெற்ற போது கடையின் உரிமையாளர் சின்னசாமி மேல நடவடிக்கை எடுக்காம காங்கேயம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கடையில பணி செய்த பணியாளர்கள் மீது வழக்கு போட்டாங்க. அவருடைய வசதி, அவருடைய அரசியல் பலம் இதையெல்லாம் வச்சு தங்களுக்கு தேவையானது கிடைக்கப்பெற்ற பின் ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு இது போன்ற செயலை காங்கேயம் காவல்துறை செயல்படு கண்டிப்புக்குரிய செயலாகும். அரசு பணியை செய்யற காவல் உதவி ஆய்வாளருக்கு மக்கள் சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். இது போன்ற சூழ்நிலையில தன்னுடைய பதவியை வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்றது ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நியாயமான விஷயம் இல்லை. அடிபணியோன்னு அவருக்கு மரியாதை கொடுக்கணும், கும்பிடணுங்கிறப்பெல்லாம் சட்டத்துல சொல்ல கிடையாது. இதையெல்லாம் நாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்தபோது நத்தக்கடையூர்ல இருக்கிற அரசு மதுபான கடையில 24 மணி நேரம் மது விற்பனை நடைபெறுது. காங்கி காவல் நிலைய எல்லைக்குள்ள அது வருது. காங்கி நகரத்துக்குள்ளே இதே போன்று கடையெல்லாம் உள்ளது. இதன் மீது ஏன் உதவி ஆய்வாளர் கபில்தேவ் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு எனக்கு புரியல. இணைய வழி ஆன்லைன் விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. இதோட ஏஜென்ட் ஈரோட்லயும் திருச்சியிலிருந்து செயல்படுறாங்க. காங்கி பகுதியில 2 ஏஜென்ட்டுகளும் இது கீழே செயல்பட்டு இருக்கிறாங்க. இதற்கு ஒரு மிகப்பெரிய மாமூல் போய்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் நாங்க நேரடியா போய் தடுக்க முடியாது. ஒரு டாஸ்மார்க் விற்பனையில் இருக்கிற நாங்க தடுக்க முடியாது. இவங்களோட நேரடி தொடர்புல வச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்தாலும் புகார் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு என்பதே சுத்தமா இல்லாத ஒரு சூழ்நிலை இயங்கிட்டு இருக்குது. இதே வந்து ஸ்டேஜ் கேரேஜ் போக்குவரத்து பஸ், பொதுமக்கள் போற பஸ்ல வந்து அளவுக்கு அதிகமா ஏத்திட்டு போறாங்க. அந்த பஸ்ஸை பறிமுதல் பண்ற ஒரு அதிகாரம் வந்து காவல் உதவி ஆய்வாளருக்கு தான் இருக்குது. காங்கி ஸ்டேஷன்ல ஸ்டேஷன் தாண்டித்த பஸ் அங்கதான் ஸ்டாப்பில் நிக்குது. ஏன் தனியார் பஸ், அரசு பஸ் இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை ஏன் காவல் உதவி ஆய்வாளர் எடுக்கல அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது போக மட்டும் இல்லாம கால்நடை மாடுகள் லாரியில் ஏத்திட்டு போறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே மாமூல் வந்து காங்கேயம் காவல் நிலையத்தில் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காவல் நிலையத்தை பத்தி தான் நாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி அனைத்து அதிகாரம் இவர் இருக்கையில தனிப்பட்ட முறையில உள்நோக்கத்தோட இந்த இடத்துல வந்து இந்த கடையில ஒரு துளி கூட ஒரு மனித நேயமே இல்லாம செயல்பட்டது அப்படிங்கிறது ஏத்துக்கூடிய விஷயமே இல்லை. இரண்டாவது வந்து அந்த இடத்துல ஒரு குடியிருப்பு பகுதி, ஒரு ஆய்வு செய்ய வர ஒரு பொருளை பறிமுதல் பண்றோம்னா அந்த பையன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போகணும், என்ன பறிமுதல் செய்யறேன்னு வாங்கிட்டு போகணும். வலுக்கட்டாயமா அந்த பையனை கூட்டிட்டு போனது அப்படிங்கிறது ஒரு நேர்மையற்ற செயலாகவே கருதுறோம். அரசு தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை அரசுக்கு தான் இருக்குது. சுற்றி கொலை கொள்ளை அனைத்தும் நடக்குது. அதுல ஒரு முனைப்பு காட்டாம வசூல் வேட்டையிலேயே காங்கேயம் காவல் நிலையம் ஈடுபடுறது அப்படிங்கிறது இனிமேல் வந்து பொதுமக்களாகிய நாங்கள் வந்து இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஸ்டேஜ் கேரேஜில் அளவுக்கு அதிகமா மக்களை ஏற்றிட்டு போறது காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கபில்தேவ் அவர்கள் இனி வரும் காலங்களில் தடுக்கணும். சட்டவிரோதமாக மாடுகள் கேரளாக்கு ஏற்றிட்டு போற லாரிகள் வந்து மாமூல் வாங்கிட்டு இருக்கிறீங்க, அதை நீங்க தடுத்து உடனடியாக வழக்கு போடணும். மது விற்பனை சட்டத்துக்கு புறம்பாக அனுமதிக்கப்பட்ட நேரம் தவிர்த்து மாமூல் வாங்கி கொண்டு காங்கேயம் காவல் நிலையம் வந்து வசூல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்குது. இதெல்லாம் உயர் அதிகாரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், காவல் துணை கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர் உங்களுக்கு எல்லாம் தெரியாது அப்படிங்கறது வந்து என்னால ஏத்துக்க முடியல. தப்பு எங்கிருந்து வருது? மேல இருந்து தான் தவறு நடக்குதா, கீழே இவங்க தாண்டோண்டித்தனமாக செயல்படுறாங்களாங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. ஒரு வாரம் அவகாச காவல் நிலையத்துக்கு கண்டிப்புடன் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உரிய சட்டப்படி நடவடிக்கை சட்டப்படி காவல் உதவி ஆய்வாளர் எடுக்கும் பொருட்டு புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சட்டத்தை நாங்களே நேரடியாக கையில் எடுத்து நடவடிக்கைக்கு உட்படுத்துவோம் என்பதை தெளிவாக இவ்விடம் தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் கபில்தேவ் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும் பதியப்பட்ட இந்த வழக்கை அரசு துரிதமான முறையில் உயர்மட்ட விசாரணை கமிட்டி அமைத்து விசாரிக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கேயம் பகுதியில் கவர்மெண்ட் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பேக்கரி இருக்குது. அங்கே வந்து 2 நாளைக்கு முன்னாடி காங்கேயம் காவல் உதவியாளர் வந்திருக்காரு. கடையை சர்ச் பண்ணோன்னு வந்திருக்காரு. அப்போ வந்து கடை உரிமையாளர் வந்து சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த டைமில் அவருடைய மகன் தான் வந்து இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படி ஏதோ ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அந்த டைமில் கடையை சர்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் பாருங்க சார், நான் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, இடையில நான் வர முடியாதுன்னு சொல்ல காவல் உதவியாளர் கபில்தேவ் அவர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவருடைய அப்பா வந்து எஸ்ஐட்ட பேசியிருக்காரு. கடை உரிமையாளர் வந்து நான் வந்து சாப்பிட்றதுக்கு போன டைமில் பையனை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, பீடி சிகரெட் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க அந்த டைமில், அதுக்காக வந்து என் மேலே ஆக்ஷன் எடுங்க, பையனை விட்டுன்னு சொல்ல அவர் வந்து கேட்க மாட்டேன்ட்டாரு. அவர் சாயந்தரம் வரைக்கும் எஸ்ஐட்ட இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எல்லாத்தையுமே போய் எல்லாம் பார்த்துருக்காரு. ஆனால் காவல் உதவியாளர் வந்து கேட்கல, இவர் மேலே தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காரு. அந்த டைமில் எஸ்ஐ வந்து வந்திருக்காரு. 24 மணி நேரம் இயங்கிட்டு இருக்குது மது விற்பனை நத்தக்கடையூர் பகுதியில். அதெல்லாம் அவருக்கு அந்த டைமில் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோழி திருட்டு நிறைய போயிட்டு இருக்குது இப்போ நத்தக்கடையூர் பகுதியில். இதெல்லாம் வந்து இதை விட இது வந்து அவ்வளோ பெரிய குற்றமா, பீடி சிகரெட் எடுத்தது உண்மை, அதுக்காக அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கல, உரிமையாளர் மேலே. லாட்ரி விற்பனை இது எல்லாமே அதிகமாக போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு எல்லாமே தெரியும். இது வந்து
அதில் ஆதாயம் கிடைக்கிறனால எடுக்கல.
இப்போ எதுக்காக வந்து அவருடைய மகனை வந்து கைது பண்ணணும், எஃப்ஐஆர் எதுக்காக அந்த பையன் மேலே போடணும், என்ன காரணம்னு தெரியல. இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட ஒரு திட்டமிட்ட செயலோட வந்து நடந்திருக்குது.
உள்நோக்கம்.
அதான் வந்து எல்லாருமே நத்தக்கடையூர் பகுதியில் எல்லாம் கருப்பு கொடி கட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க 2 நாளா.